இன்றைய ஐந்து முக்கிய செய்திகள். துவாஸ் எரியாலையில் ஈராயிரத்து இருபத்தோராம் ஆண்டு நேர்ந்த வெடிப்பு தொடர்பில் பாதுகாப்பு குறைபாடுகளுக்காக தேசிய சுற்றுப்புற வாரியத்திற்கு இருநூற்று முப்பதாயிரம் வெள்ளி அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. காசாவில் போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பின் திட்டத்தை ஆதரிக்கும் அமெரிக்காவின் தீர்மானத்தை ஐக்கிய நாட்டு பாதுகாப்பு மன்றம் ஏற்றுக்கொண்டது. இதனை அடுத்து காசா பகுதியில் நீடித்த அமைதியை மலரச் செய்வதில் ஒரு குறிப்பிடத்தக்க முன்னேற்றம் என்று கூறி சிங்கப்பூர் அதனை வரவேற்றுள்ளது. இவ்வாண்டின் P S L E எனப்படும் தொடக்கப்பள்ளி இறுதியாண்டு தேர்வு முடிவுகள் நவம்பர் இருபத்தைந்தாம் தேதி காலை பதினோரு மணிக்கு வெளியிடப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. ஜோகூரின் ஜாலான் பத்து பஹாட் மெர்சிங் பகுதியில் கடந்த ஞாயிற்றுக்கிழமை மாலை கார் மோதி ஐம்பத்தோரு வயது சிங்கப்பூர் மோட்டார் சைக்கிள் ஓட்டி ஒருவர் மரணமடைந்தார். முன்னால் சென்ற காரை முந்திச் செல்ல முயன்ற போது மோட்டார் சைக்கிள் அவரது கட்டுப்பாட்டை இழந்து எதிர் தடத்திற்கு சென்றதாக கூறப்பட்டது. Cambodia மோசடி கும்பலுடன் தொடர்பு இருப்பதாக கூறி சந்தேகத்தின் பேரில் மேலும் ஓர் ஆடவரை சிங்கப்பூர் காவல்துறை அதிகாரிகள் கைது செய்துள்ளனர். பெர்னார்ட் கோயீசென் எனும் அந்த இருபத்தி நான்கு வயது ஆடவர் மீது நீதிமன்றத்தில் இன்று குற்றம் சாட்டப்பட்டது.